NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் இருக்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து அந்தியூர் நம்ம கிளம்புறோங்க. அந்தியூர் கிளம்பி இப்போ நம்ம அங்கே தான் இருக்கிறோம். அந்த அந்தியூர் கிளம்புறதுக்கு முந்தி நம்ம என்னென்ன பண்ணோம், குது குட்டி எப்படியெல்லாம் ஏற்றணும், அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ கட்டு.
இன்னும் போங்க போங்க, சி அந்த லைனுக்கு போங்க. ஷெட்டுன்னு போட்டிருக்கு, நம்பர் போட்டிருக்குங்க. நான் இதுக்குள்ளே போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயில் இருக்கிறோம். குட்டி கொண்டு இறக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லலித் மேம் செட்டில் இருக்கிறோம். இங்கே ஒரு பின்னாடி ஒரு குண்டு நிற்கிது, வண்டி பூட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு ரெண்டு கால் வெள்ளை இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டு கால் வெள்ளை. அப்புறம் அப்படியே அந்த பக்கம் போனோம்னா இங்கே ஒன்று இருக்குது சட்டை. அப்புறம் நம்மளும் அந்த பக்கம் வாங்க போய் பார்க்கலாம். அப்புறம் இங்கே வண்டி நிற்கிது, குதிரை வண்டி. இந்த பக்கம் ஒரு வண்டி நிற்கிது. நம்ம குட்டி பார்க்கலாம். ஆமாங்கண்ணா, நம்ம குட்டி இங்கே இருக்குது.
செட்டு பண்ணையார் வந்து இப்போ ரெண்டு குதிரை, ஒரு கும்மேத்து ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு கல்டா, அது ஒரு பஞ்சு அணி, அது ஒரு குண்டு, ரெண்டு குண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் தீனு தீனு, இந்த பக்கம் தட்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா உள்ளே நைட்டு படுக்கிறதுக்கு இடம் இருக்குது, இங்கே தான் படுத்துக்குவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே இங்கே வருங்க செட்டு, திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது. இந்த பக்கம் சமையல் ரூமு, இங்கேயும் படுக்கிற செட்டு, டைனிங் ஹால் மாதிரி. இந்த பக்கமாக பூரா ஸ்டோர் ரூமு. அப்புறம் நம்ம இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம மகாலை போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் போனோம்னா நம்ம மகாலை பார்க்கலாம். இருங்க இருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மகா நிற்கிறான், பார்த்துங்க, நம்மளை பார்த்து இங்கே கத்துறான். அப்புறம் இந்த பக்கம் ஒரு குதிரை ஒன்று இருக்குது, பண்ணையார் குதிரை, டிஎன்ஆர் ஃபார்ம்ஸோட குதிரை. அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்ட் ஒன் இவ்வளோ தான். பார்ட் டூ வேணால் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.